வாங்கப்பா, இன்றைக்கிலேருந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ரோசஸ்க்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சீசன். ஸோ எப்படி நம்ம வந்து ரோஸை மெயின்டைன் பண்ணணும்? ஃபஸ்ட்டு செவரை ஒட்டி செடி வைக்கக்கூடாது. நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். செவரை விட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். செவரில் இருக்கிற ஹீட் வந்து டைரெக்டாக சீக்கிரம் செடியை தாக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செவரை ஒட்டியே வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட் உங்களுக்கு. அப்புறம் நிறைய வந்து இந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு பூச்சி வரும், மைட்ஸு. உங்களுக்கு இந்த தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் டிகிரிலலாம் ஃபஸ்ட்டு மைட்ஸ் நிறைய வரும். பாருங்கள், இந்த மாதிரி டிஸ்கலரேஷன் ஆகும். அந்த இலையில மஞ்சள் ஆகிடும். அந்த இலையில இருக்க ஜூஸ் எல்லாம் அந்த மைட்ஸை சாப்பிட்ரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் மைட்ஸ் வந்திருக்குன்னு. ஸோ வார வாரம் இன்செக்டிசைட் மறக்கக்கூடாதுப்பா. கரெக்டாக நம்ம இன்செக்டிசைட் அடிக்கணும். அதை மீறியும் சம்டைம்ஸ் வந்துடும். இந்த மாதிரி மைட்ஸ் இருக்கிற இலையெல்லாம் நீங்கள் எடுத்துடணும், இல்லை சீக்கிரம் பரவிடும். நான் இந்த பாருங்கள், இந்த செடியில் நிறைய இலை எடுத்துட்டேன். பழைய இலையில தான் மெயினாக உட்காந்துருக்கும். பழைய இலையை எடுத்துட்டிங்கன்னா புது தளிர் வரும் உங்களுக்கு. செடி ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறணும் நம்ம. இப்போ புது தளிர் வந்தால் அதுக்கும் நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கணும். அதாவது இன்செக்டிசைட் பண்ணலைன்னா த்ரிப்ஸு வந்து சாப்பிட்ரும் உங்களுக்கு. அந்த இலையெல்லாம் சுருண்டுரும் உங்களுக்கு. த்ரிப்ஸு வந்து இலைய சுருட்டிரும். இந்த த்ரிப்ஸு மைட்ஸு மட்டும்தான் பாருங்கள் இந்த மாதிரி சுருட்டிரும், ஒரு மாதிரி சுருண்டுருக்கு. இதெல்லாம் த்ரிப்ஸு. ஸோ த்ரிப்ஸு மைட்ஸுக்கும் எக்ஸோடஸ் ஆர்கானிக்கில் இருக்குது, கெமிக்கலில் கான்ஃபிடார் இருக்குது த்ரிப்ஸுக்கு, மைட்ஸுக்கு ஒபிரான் இருக்குது. பாருங்கள், இந்த தளிர் இலையெல்லாம் எடுத்துட்டேன். இலை எடுக்க பயப்படக்கூடாது, பழைய இலையெல்லாம் தேவையே இல்லை, நீங்கள் எடுத்துடலாம். இலையை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக தளிர் வரும், புது இலை வரும். ஆனால் அந்த புது தளிரை மட்டும் காப்பாற்றிடணும் இந்த பூச்சிக்கிட்ட இருந்து. இல்லைன்னா அந்த தளிர் வரும்போது அந்த பூச்சி சாப்பிட்ரும். செடியை எப்பயுமே பாருங்கள், இதெல்லாம் நோடு குட்டி குட்டியாக ஆக்டிவேட் ஆகுது, அப்புறம் குட்டியாக தளிர் வரும். செடியை எப்பயுமே பதமாக வச்சுக்கிறணும். மாய்ஸ்சராக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தளிர் வரும். வெயில் காலத்தில் மல்ச் பண்ணிடணும். பாருங்கள், இது வந்து த்ரிப்ஸு ஒரு மாதிரி இலையை வந்து இப்படி சுருண்டுருச்சுனாலே இது வந்து த்ரிப்ஸு. நல்லா இருக்கிற இலை இந்த மாதிரி சுருண்டுரும். அடியில் ஃபுல்லாகவே அந்த ஜூஸ் எல்லாம் உறிஞ்சி எடுத்துருச்சுன்னா இலை இப்படி சுருண்டுக்கிறோம். மிளகா செடியில் கூட இந்த மாதிரியெல்லாம் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே வந்து த்ரிப்ஸ் தான்ப்பா. இப்படி சுருண்டுருச்சுன்னா உங்கள் செடியில் த்ரிப்ஸ் இருக்குன்னு அட்டு அர்த்தம். நீங்கள் உடனே நம்ம கவனிச்சிடணும். வார வாரம் இன்செக்டிசைடு கரெக்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ இந்த வெயில் காலத்தில் ஷவரிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. செடிக்கு ரெண்டு நேரம் ஷவர் பண்ணணும். பூவை வந்து விடக்கூடாது, பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். பூ ஏன்னா பூ எனர்ஜி நிறைய போகும். இந்த மாதிரி ஒரு கேட்டர்பில்லர் அந்த மாதிரி கூட வரும். இந்த பாருங்கள், லீஃபெல்லாம் சா பாதி பாதியாக சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுருக்கு, அந்த மாதிரி வரும். ஸோ வெயில் காலத்தில் நிறைய டிசீஸ் வரும். பாருங்கள், இந்த இலை எப்படி இருக்குன்னு எல்லாம் மைட்ஸ். ஆனால் ஃபங்கஸ் கம்மியாக தான் வரும் வெயில் காலத்தில். பாருங்கள், இதெல்லாம் மஞ்சள் இலை. ஃபங்கி சைடு நீங்கள் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா. நீங்கள் ஃபங்கஸ் வந்து கம்மியாக தான் வரும். நேற்று கூட கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி ஹியூமிக்கும் ட்ரைகோடர்மாவும் சேர்ந்து நான் ஸ்ப்ரே பண்ணவான்னு கேட்குறீங்க. பூ கூட பாருங்கள், சைஸ் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ பூவெல்லாம் எடுத்துடலாம் நம்ம. ஃபங்கி சைடு, அதாவது ட்ரைகோடர்மா விரிடி வந்து வேருக்கு தான்ப்பா கொடுக்கணும். நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஹியூமிக்கும் வேருக்கு தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நீங்கள் ஹியூமிக் ஒரு வாரம் நீங்கள் வந்து த தண்ணியில் கலந்து நீங்கள் செடிக்கு ஊற்றலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ட்ரைகோடர்மா விரிடி வந்து உங்கள் வேருக்கு நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபங்கஸ் இஷ்யூஸ் அந்தளவுக்கு வராதுப்பா. முடிஞ்ச அளவுக்கு ஃபங்கி சைடை இந்த வெயிலில் அடிக்காதீங்க. அதில் நிறைய பேச்சஸ் விழுந்துடும் இந்த இலை மேலே, அப்புறம் போகாது, அது கெமிக்கல். அதனால் ஃபங்கி சைடு முடிஞ்ச அளவுக்கு அடிக்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி இலை, இந்த மாதிரி காஞ்ச இலை, மஞ்சளான இலை, இதெல்லாம் நம்மளே பார்த்து முதல்ல எடுத்துடணும். இல்லைன்னா இந்த மைட்ஸ் போய் அதில் உக்காந்துரும். சரி, இந்த மாதிரி இலை இருந்தால் என்ன அர்த்தம்னா ஓவர் வாட்ரு ஊற்றிருப்போம். நம்ம இலையில வந்து குளோரோசிஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்குது குளோரோசிஸ்னால் என்னென்னு. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்துட்டு எப்சம் சால்ட்டை நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். ஈரப்பதம் ஜாஸ்தி, நம்ம வந்து வெயில் அடிக்குதுன்னு ஓவராக தண்ணி ஊற்றிட்டோம்னா ஈரப்பதம் ஜாஸ்தி ஆகிடும். அப்போது இந்த மாதிரியெல்லாம் வரும் உங்களுக்கு, இலை வந்து குளோரோசிஸ் வரும், அதையும் பார்க்கணும். இந்த மாதிரி என்னென்னா, இந்த மாதிரி இலையை பாருங்கள், ஒரு மாதிரி ப்ரௌனாக இருக்குது. இதெல்லாம் என்னென்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம், எப்சம் சால்ட்டோ எதுவோ ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் டோசேஜ் கூடிருச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி பேச்சஸ் வந்துடும் இலையில. இது எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நேற்று கூட கேட்டிருந்தீங்க, எப்சம் சால்ட்டு பேக்கெட்டில் ஒன் கிராம் ஒன் லிட்டருக்கு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு. ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எல்லா டோசேஜும் குறைச்சிடணும்ப்பா. ஹாஃப் ஹாஃபாக ஈவன் ஃபெர்டிலைசர் கூட நம்ம குறைச்சிடணும். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்த ஃபெர்டிலைசரை வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒன்ஸு நீங்கள் தள்ளி தள்ளி போட்டுடணும். அவசரமே இல்லை. செடி க்ரோத் இருந்தால் தான் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். க்ரோத் இல்லைன்னா ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியதில்லை. சும்மா தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும். இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீர் உரம் தான் கொடுக்கணும் செடிக்கு. அந்த ஹார்டாக எந்த ஃபெர்டிலைசர் தேவையே இல்லை இந்த டைமில். அது என்ன ஆகும்னா செடி வளர்ந்தாதான் அந்த ஃபெர்டிலைசர்ஸ் எடுத்துக்கிறோம். வளரலைன்னா மண்ணுலேயே அந்த ஃபெர்டிலைசர் அப்படியே தேங்கி தேங்கி அதுவே வந்து செடிக்கு வந்து ஒரு இதை க்ரியேட் பண்ணிவிடும், உங்களுக்கு டாக்ஸிசிட்டி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபெர்டிலைசர்ஸை குறைச்சிருங்க, இப்போ தேவையில்லை. இது த்ரிப்ஸு இலை இப்படி இருந்துச்சுன்னா இது த்ரிப்ஸு சாப்பிடுது உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இலை இப்படி ஆச்சுன்னா இது வந்து த்ரிப்ஸுங்கிற ஒரு பூச்சி சாப்பிடுது. இலை மஞ்சள் ஆச்சுன்னா மைட்ஸுங்கிற ஒரு பூச்சி சாப்பிடுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், சாயங்காலம் ஆச்சுன்னா நல்லா ஐஸ் வாட்டர் வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க செடிக்கு அடியில். முடிஞ்ச அளவுக்கு நல்லா அந்த கூலிங்காக பண்ணால மைட்ஸ் மேக்ஸிமம் வராது. ஸோ த்ரிப்ஸுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் ஃபங்கி சைடு சாரி இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும். மொட்டெல்லாம் நமக்கு தேவையில்லை, மொட்டெல்லாம் நம்ம எடுத்துடணும். பூ பெருசாக வரப்போகிறது கிடையாது. இந்த மாதிரி இலை சுற்றி வந்துச்சுன்னா இது லீஃப் பேர்ன், உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நமக்கு தண்ணி அப் அண்ட் டவுன் ஆச்சுன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும்ப்பா. ஓவர் வாட்டரும் கொடுக்கக்கூடாது. ஓவர் வாட்டர் கொடுத்தீங்கன்னா நுனியெல்லாம் கருகிரும் உங்களுக்கு. அந்த அண்டர் வாட்டர் வாட்டர் கம்மியாக கொடுத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த இலை ஓரமெல்லாம் கருகிரும். ஸோ பாருங்கள், நான் இன்றைக்கி காலையில் ஸ்ப்ரே பண்ண செடிக்கு ஜஸ்ட் காமிக்கிறேன். செடியை எப்பயுமே நல்லா ஒரு கூலிங், இப்போ ஏன்னா என்னோடய செடிக்கெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ எல்லா செடியிலும் தளிர் இருக்குது உங்களுக்கு. நான் வந்து பூவை கூட விட மாட்டேன். பூவை கட் பண்ணி எடுக்கிறனால எல்லா செடியிலையும் தளிர் இருக்குது. நான் இந்த செ இப்போ இந்த டைமை நான் பெனிஃபிட் அடைஞ்சிருவேன். இந்த தளிரெல்லாம் வந்து இலையாக்கி செடியை வளர்த்துருவேன் நான். ஸோ நம்ம வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறணும் செடியை. நல்லா வந்து தண்ணி கொடுக்கணும். தொட்டியில் தண்ணி தேங்கக்கூடாது, ஆனால் தண்ணி கொடுக்கணும். அப்படியுமே பதமாக இருக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் ஓவர் வாட்டர் ஆயிடுச்சுன்னா அது ஃபங்கஸ் அந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ மெயினாக வந்து இந்த மாதிரி நல்லா காலையிலையும் சாயங்காலமும் முடிஞ்ச அளவுக்கு மத்தியானம் கூட, மத்தியானம் ஷேட் நெட் போட்டிருந்தா உச்சி வெயிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஷேட் நெட்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆரோக்கியமாக தான் இருக்குது என்னோடய செடி எல்லாமே. ஸோ நான் இப்படி தான் செடியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன்ப்பா. பார்த்துக்கோங்க. க்ரோத்தே இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பூவை எந்த பூ விடாதீங்க, எல்லா பூவையும் கட் பண்ணிவிடுங்க. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செடியை பார்த்துக்கிறணும் நம்ம. இல்லைன்னா இந்த மைட்ஸும் த்ரிப்ஸும் எல்லாம் சாப்பிட்டு போயிடும். ஃபங்கஸ் வந்து மேக்ஸிமம் வராது. நீங்கள் ஃபங்கிசைடு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபங்கிசைடு யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய பேச்சஸ் விழுந்துடும் செடியில், அது போகவே போகாது உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபங்கிசைடு வெயில் காலத்தில் வேண்டாம். அப்படி இஷ்யூஸ் இருந்தால் ட்ரைகோடர்மா விரிடியை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஷேட் நெட்டாக மேலே ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய செடி இருக்குது. கொஞ்சம் செடினா தூக்கி நம்ம நிழலில் வைக்கலாம். நிறைய செடி இருக்கிறனால மேலே நான் நெட்டு போட்டிருக்கேன். சைடெல்லாம் கவர் பண்ணக்கூடாதுப்பா. சைடெல்லாம் கவர் பண்ணால் அவிஞ்சிரும் செடி. அவங்களுக்கு காத்தோட்டம் ரொம்ப முக்கியம். மேலே மட்டும் இந்த மாதிரி கவர் பண்ணிவிடுங்க. ஸோ நான் பாதி பாதி பண்ணியிருக்கேன். நான் அங்கே கொஞ்சம் கொடி இருக்கிறனால அந்த பக்கம்லாம் நான் பண்ணலை. அது கொடியோட உங்களுக்கு இது கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான்ப்பா, இப்படி தான் நம்ம வந்து செடியை வந்து பாதுகாக்கணும் இந்த பூச்சிக்கிட்டேருந்து. இதை மாதிரி மல்ச் பண்ணிடலாம். நான் பாருங்கள், மண்ணில் இருக்க செடிக்கெல்லாம் உமியை போட்டு மூடி வச்சுருக்கேன். சில செடிக்கு கொக்கோபீட்டை வச்சு மூடி வச்சுருக்கேன். சில செடிக்கு வந்து அந்த மாதிரி நெட்டை போட்டு மூடி வச்சுருக்கேன். அதாவது பழைய நெட்டு, நீங்கள் சாக்கு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, பழைய சாக்கு இருந்தால் கூட கட் பண்ணி நீங்கள் மூடி வைக்கலாம். இலை மண் சாயில் மீடியாவுக்கு இலையை கூட மூடலாம், நீங்கள் மல்ச் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் மூடினால தான் இதோட தளிரெல்லாம் பாருங்கள் எப்பயுமே பதமாகவே இருக்குது செடி. உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த மண்ணை காய விடாமல் பார்த்துக்கிறேன் நான். ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்குது. சில டைம் மண் காஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நுனியெல்லாம் தொங்கிரும். அது அப்படியே அந்த ஈரப்பதம் இல்லாமல் அப்புறம் அப்படியே ட்ரை ஆகிடும் உங்களுக்கு. இதுதான்ப்பா நம்ம வெயில் காலத்தில் இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் நம்ம கவனமாக பார்த்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. மெயினாக ஃபெர்டிலைசர்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க, குறைச்சிருங்க. தாக்கத்தை மட்டும் கொடுத்தா போதும் உங்களுக்கு. அதையவே இந்த மாதம் ஃபுல்லாக பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி செடிக்கு கொடுத்தா போதும். வேறு எந்த ஃபெர்டிலைசர்ஸும் கொடுக்க தேவையில்லை உங்களுக்கு. இன்செக்டிசைட் மட்டும் போட்டுக்கிடலாம். பாருங்கள், என் செடியில் இது ஒரு கொக்கோபீட்டு செடி. ஈரம் ஜாஸ்தியாக இருக்கிறனால ஒரு காளான் மாதிரி ஏதோ முளைச்சிருக்கு எனக்கு இது. நான் அப்புறம் இப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன் இது வந்து என்னது அப்படின்னு. ஸோ அவங்க வந்து இது ஒரு நல்ல சைன், அவங்க மண் மீடியா நல்லா இருக்குங்கிறாங்க. மீடியா வந்து சத்தான பொருள் இருக்கிறனால அந்த காளான் முளைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அது எந்த இஷ்யூஸ் இல்லை அப்படின்னாங்க. ஸோ நான் இப்போ செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா மண் ஈரமாகவே இருக்குது கொக்கோபீட்டு. ஸோ அதனால அந்த காளான் முளைச்சிருக்கு உள்ளே. இது எதுவும் நமக்கு ஹார்ம் பண்ணாது அப்படின்னாங்க. ஸோ நான் பா காமிக்கிறேன் உங்ககிட்ட. சம்டைம்ஸ் இப்படி கூட வரும் கொக்கோபீட் மீடியாவில் காளான் இந்த மாதிரி முளைக்குது. இது எந்த இஷ்யூஸும் கிடையாது. திடீர்னு காலையில் வந்து பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு எனக்கு. ஸோ நான் இப்போ சர்ச் பண்ணி பார்த்தேன், இதனால் எதுவும் பிரச்சனையா அப்படின்னா இல்லை, இது உங்கள் மீடியா நல்லா இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி காளான் வருது அப்படிங்கிற மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணும்போது சொன்னாங்க. ஸோ இஷ்யூஸ் இல்லை, இந்த செடி நல்லா தான் இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த செடி பாருங்கள், ஒரு கட் பண்ண இடத்துலலாம் தளிர் இருக்குது. எங்கெங்கே கட் பண்ணணும் எல்லா இடத்துலையும் தளிர் இருக்குது, ஆரோக்கியமாக தான் இருக்குது. அந்த காளான் வந்தனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த பழைய இலையெல்லாம் இருந்தால் அதுவாக உதிர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அந்த வேலை இலையெல்லாம் நீங்களே எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா புது இலை கண்டிப்பாக அந்த இடத்துல வரும். அந்த பாருங்கள், பூ வந்து கண்டிப்பாக இதெல்லாம் எவ்வளோ பெரிய பூவாக இருந்தது, இப்போல்லாம் சின்ன சின்ன பூ தான் பூக்குது உங்களுக்கு. தளிர் தான் நிறைய வருது. ஸோ பூவை எடுக்க எடுக்க உங்களுக்கு இலை தான் நிறைய வரும். செடியை இந்த தடவை நல்லா வளர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ நிறைய இடத்துல நான் பழைய இலையெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இடத்துலலாம் குச்சி குச்சியாக தெரியுது, எல்லாமே புது தளிர் வருது. ஸோ மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது கடலை புண்ணாக்கு உரம் கொடுக்கலாம் இந்த டைமில் சாயில் மீடியாவுக்கு, அதாவது மண்ணில் இருக்கிற செடிகளுக்கு. கடுகு புண்ணாக்கு கொடுக்கக்கூடாது. கடுகு புண்ணாக்கு ரொம்ப ஹீட்டாக, கடலை புண்ணாக்கு உரம் கொடுக்கலாம். ஸோ நான் இன்னும் ரெண்டு நாளில் கடலை புண்ணாக்கு உரம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை கூட நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி எப்படி கொடுக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த செடிகளுக்கு வெறும் சாயில் மீடியாவுக்கு மட்டும்தான்ப்பா, கொக்கோபீட்டுக்கு கிடையாது. இந்த மாதிரி டைமில் பேசல்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு. இந்த கிளைமேட்டில் பேசல்ஸ் வரும். ஆனால் அதெல்லாம் நம்ம கரெக்டாக காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம்னா செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
பாருங்கள், நிறைய இடத்துல எனக்கு பேசில்ஸ் வருது, குட்டி குட்டியாக வருது, தளிர் வருது. ஸோ ஹெல்த்தியாக இருக்குது. என் செடி வந்து ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அதனால் இப்படி இருக்குது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, நல்ல தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும்ப்பா. செடிக்கு கொடுக்குறதே ஒரு ஓரளவுக்கு நல்ல தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும். உப்பு தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா செடியில் இஷ்யூஸ் வந்துடும். உங்கள் தண்ணியை நீங்கள் பார்த்துக்கணும். தண்ணியை எப்படி கொடுக்கணுங்கிறதையும் ஒரு வீடியோ இருக்குது, டிடிஎஸ் அப்படி இப்போ ஒரு வீடியோவே நான் கொடுத்துருக்கேன். அந்த உப்பு ஜாஸ்தி தண்ணியில் இருந்துச்சுன்னா செடிக்கு பிரச்சனை வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் வந்து வெயிலுக்கு இப்படி கருகுது. ஸோ உங்கள் தண்ணியை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களால் அந்த தண்ணியை குடிக்க முடிஞ்சால் அந்த தண்ணியை தான் செடிக்கு கொடுக்கணும். உப்பு ஜாஸ்தியாக இருக்க தண்ணியை பூச்செடி, இந்த மாதிரி ரோஸ் செடிக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நிறையா இஷ்யூஸ் வந்துடும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதிரியெல்லாம் மஞ்சள் இலை, இந்த மாதிரி மைட் சாப்பிட்ட இலை எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். Thank you friends.